السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்கள் உங்களில் மிக சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய கலாமை கற்றுக்கொள்வதற்காகவும் கற்றுக் கொடுப்பதற்காகவும் இந்த வேளையிலே நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையானதாக ஆக்கி அவனுடைய கலாமை சரியான முறையிலே புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் அதை எடுத்து நடப்பதோடு மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக கலந்து பயனடைவதற்கும் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில் وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. உங்கள் பொருட்களை உங்களுக்கிடையில் தவறான வழியில் உண்ணாதீர்கள். வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுடைய பொருட்களை உங்களுக்கிடையில் தவறான வழிகளில் தவறான முறையில் நீங்கள் உண்ணாதீர்கள். وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون. அதே போல நீங்கள் அறிந்து கொண்டே அடுத்தவர்களின் பொருட்களில் ஒரு பகுதியை தவறான முறையில் பாவமான முறையில் உண்பதற்காக அதிகாரிகளிடம் ஆட்சியாளர்களிடம் உங்கள் பொருட்களை கொண்டு செல்லாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான்.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான வழிகாட்டலை தருகின்ற ஒரு வசனமாக இந்த வசனம் காணப்படுகிறது. இதிலே முதலாவது பகுதியிலே அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கிடையில் உங்களுடைய பொருளாதாரத்தை தவறான வழிகளில் தவறான முறையில் நீங்கள் உட்கொள்ள வேண்டாம், சாப்பிட வேண்டாம் என்று சொல்கிறான். இந்த உலகத்தில் மனிதன் வாழ்வதற்கு பொருளாதாரம் மிக அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கிவாமா, இந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் வாழ்வின் ஆதாரமாக ஆக்கியிருப்பதாக அல் குர்ஆனில் அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். எனவேதான் இந்த பொருளாதாரத்தை தேடுவதையும் அவன் வலியுறுத்தி இருக்கிறான். வைதா நூதியலி ஸலாத்தி மியௌமில் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை தினம் ஜும்ஆ தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை, அல்லாஹுவை திக்ரு செய்வதற்காக நீங்கள் விரைந்து செல்லுங்கள், வியாபாரத்தை விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். தொடர்ந்து சொல்லும்போது ஃபைதா குதியத்தி ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லா, தொழுகை முடிக்கப்பட்டு விட்டால், தொழுது முடிந்து விட்டால் நீங்கள் பறந்து சென்று, பூமியிலே பறந்து சென்று அல்லாஹுடைய ஃபதுலை, பொருளாதாரத்தை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். இந்த வசனத்தில் பொருளாதாரத்தை தேடுவதை வலியுறுத்தியிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதே போல இன்னும் சில வசனங்களும் பொருளாதாரத்தை தேடுவதை நமக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றன. அதே போல நிறைய ஹதீஸ்கள் ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்தை தேட வேண்டும், தேட முடியுமான உடல் வலிமையோடு இருக்கிற ஒருவன் முடங்கி இருப்பது, பொருளாதாரத்தை தேடாமல் முடங்கி இருப்பது பாவம் என்பதை உணர்த்தக்கூடிய பல ஹதீஸ்களை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறானவர்களுக்கு தர்மம் கொடுப்பதை கூட இஸ்லாம் விரும்பவில்லை. பொருளாதாரத்தை தேட முடியுமான நிலையில் தேடாமல், தொழில் செய்யாமல் வீட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒருவனுக்கு தர்மம் செய்வதை கூட இஸ்லாம் விரும்பவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொருளாதாரம் வாழ்க்கையின் அடிப்படையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருளாதாரத்தை நாம் தேடுவது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த பொருளாதாரத்தை நாம் தேடும்போது ஹலாலான அனுமதிக்கப்பட்ட வழிகளிலேயே தேட வேண்டும் என்பதும் இஸ்லாத்தில் மிக கடுமையாக வலியுறுத்தப்பட்ட ஒரு அம்சமாக காணப்படுகிறது.
நமக்கென்று எழுதப்பட்ட ரிஸ்கை நாம் தேடுகிற போது அல்லாஹ் நமக்கு தருவான். அதிலும் அல்லாஹின் மீது தவக்குல் வைத்த நிலையில் நாம் தேடிச் சென்றால் நிச்சயமாக நமக்கு எழுதப்பட்ட ரிஸ்க் எந்த குறையும் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். ஆனால் நாம் அந்த ரிஸ்கை அல்லாஹ் தடை செய்த வழிகளில் தேடுவதுதான் நமக்கு எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில். உங்களுடைய பொருளாதாரத்தை உங்களுக்கு மத்தியில் தவறான வழிகளில் நீங்கள் சாப்பிட வேண்டாம். இப்போ ஒரு சகோதரனிடம் இருக்கிற பொருளாதாரத்தை நான் தவறான வழிகளில் உட்கொள்ள முயற்சி செய்யக்கூடாது, அதனுடைய ஹக்காகும். ஒவ்வொருவரும் அவரவருடைய பொருளாதாரத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இஸ்லாத்தில் ஐந்து அம்சங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனும் பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த ஐந்து அம்சங்களுள் பிரதானமான ஒன்றாக பொருளாதாரம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் குத்தில தூன மாலிஹி ஃபஹுவ ஷஹீத். யாரொருவர் தன்னுடைய பொருளாதாரத்தை பாதுகாத்து கொள்வதற்காக போராடி கொலை செய்யப்படுகிறாரோ அவர் ஷஹீத் என்று சொன்னார்கள். என்னுடைய பொருளாதாரத்தை நான் சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சரியான முறையிலே பேணி பாதுகாக்க வேண்டும். என்னுடைய பொருளாதாரத்தை நீங்கள் தவறான வழிகளில் சாப்பிடவும் கூடாது, உங்களுடைய பொருளாதாரத்தை நான் தவறான வழிகளில் சாப்பிடவும் கூடாது என்பது ஒவ்வொரு முஸ்லிமும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு கட்டளையாக இருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய பொருளாதாரத்தை நாம் தவறான வழிகளில் சாப்பிடுவதிலே மிக முக்கியமான ஒரு வழியாக காணப்படுவதுதான் அர்ரிபா என்று சொல்லக்கூடிய வட்டியாகும். இந்த வட்டி அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை அநியாயமாக சாப்பிடுவதற்கான ஒரு மோசமான வழியாக மக்கள் மத்தியிலே இருந்து வந்திருக்கிறது. எனவேதான் இஸ்லாம் வந்து அந்த வழியை முற்றாக தடை செய்துவிட்டது. வட்டியினுடைய எந்த தொடர்பும் ஒரு முஸ்லிமோடு இருக்கக்கூடாது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி சாப்பிடுகிறவர், சாப்பிட கொடுக்கிறவர், அதற்கு சாட்சியாக வருகிறவர் அத்தனை பேரையும் சபித்துள்ளார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிடுவது, லானத் செய்வது என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பும் இரக்கமும் உள்ளவர்கள்.
தன்னுடைய உம்மத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள். இதை அல் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு நிறையவே எடுத்து காட்டுகின்றன. ஆனால் வட்டி இதனோடு தொடர்பு படுகிற அத்தனை பேரையும் அல்லாஹுடைய தூதர் லானத் செய்துள்ளார்கள் என்றால் அது எவ்வளவு ஒரு மோசமான காரியம் என்பதை அதன் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், லான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக்கில ரிபா வ மூக்கிலஹு வ ஷாஹிதை. வட்டி சாப்பிடுகிறவர், வட்டி சாப்பிட கொடுக்கிறவர், ரெண்டு பேரும். வட்டியை தொழிலாக செய்கிறவர், அவரிடம் போய் அடமானம் வைத்துவிட்டு வட்டிக்கு பணம் எடுக்கிறவர், அவர்தான் அவருக்கு சாப்பிட கொடுக்கிறார். அந்த நேரத்தில் அவருக்கு சப்போர்ட்டாக யாரெல்லாம் செல்லுகிறார்களோ அவர்கள், இவர்கள் அத்தனை பேரையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்துள்ளார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சாபம் என்பது அல்லாஹுடைய கருணையிலிருந்து, அல்லாஹுடைய அன்பிலிருந்து ஒருவரை தூரமாக்குவதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபிக்கிறார்கள் என்றால், யா அல்லாஹ், இந்த வட்டியோடு தொடர்பு படக்கூடிய, வட்டி சாப்பிடக்கூடிய, வட்டி சாப்பிட கொடுக்கக்கூடிய, இதற்கு துணை போகக்கூடிய அத்தனை பேரையும் உன்னுடைய அன்பிலிருந்து, உன்னுடைய கருணையிலிருந்து நீ தூக்கி எறிந்து விடுவாயாக என்பதுதான் அதனுடைய அர்த்தமாகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் இன்று வட்டி என்பது சர்வ சாதாரணமான ஒன்றாக நம்மத்தியில் மாறிக்கொண்டு வருவதுதான் ஆச்சரியமானதும் வேத வேதனையானதுமாகும். ஒரு ஹதீஸ் வருகிறது, மறுமை நாள் நெருங்கும் போது வட்டியினுடைய வட்டியோடு மக்களுக்கு நெருக்கமான தொடர்பு ஏற்படும். வட்டியை சாப்பிடாவிட்டாலும் அதனுடைய புகையாவது அவர்களில் படக்கூடிய அளவுக்கு இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அப்படியான ஒரு பயங்கரமான சூழ்நிலையில், காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எந்த துறையை எடுத்தாலும் அதிலே வட்டி இல்லாமல் இல்லை என்கிற அளவுக்கு நிலைமை மோசமாகி கொண்டு வருகிறது. எனவே நாம் தான் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். யாருடைய பொருளாதாரத்தையும் நாம் தவறான முறையில் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. குறிப்பாக வட்டியை நாம் நினைத்து பார்க்கவும் கூடாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வட்டி போன்ற மிக கொடுமையான பாவங்கள் இன்று நமக்கு சாதாரணமான பாவங்கள் போன்று மாறியிருப்பதை பார்க்கிறோம். அதே போல சில சிறிய பாவங்கள் மிகப்பெரிய பாவங்களாக நம்முடைய கண்களுக்கு காட்சி தருகின்றன. வட்டி போன்ற பாவங்களை எல்லோரும் செய்யக்கூடிய அளவுக்கு சிம்பிளாக மாறி, அதே நேரத்தில் சில சிறிய பாவங்கள் மிகப்பெரிய பாவங்களாக காட்சி அளிக்கின்றன. உண்மையிலே இதனுடைய நிலை மறுமை நாள் நெருங்குகிறது என்பதை நமக்கு உணர்த்துவதாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்இகாசுல் உமூர் மின் அலாமாத்தி ஸாஅ.
நிலைமைகள் தலைகீழாக மாறுவது மறுமை நெருங்குகிறது என்பதற்கான அடையாளமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. எனவே நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை தவறான முறையில் உங்களுக்குள் சாப்பிட்டுக் கொள்ளாதீர்கள் என்கிற இந்த கட்டளைக்குள் முதல் நிலையில் வருவது வட்டியாகும். அதே போல மோசடி செய்வது, ஏமாற்றுவது. மோசடி செய்து ஏமாற்றி நாம் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை அடைந்து கொள்வது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் ஓ அங்கிருந்த சந்தைக்கு செல்கிறார்கள். சந்தையிலே ஒருவர் கோதுமை விற்கிறார். அவருடைய கோதுமை பார்ப்பதற்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லானதாக இருந்தது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோதுமைக்குள் கையை விட்டு பார்த்தார்கள். உள்ளே ஈரமாக இருக்கிறது. அப்போது கேட்கிறார்கள், எதற்காக இவ்வாறு நீ செய்தாய் என்று. அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நேற்று பெய்த மழையில் கோதுமைகள் நனைந்து விட்டன, எனவே அதை விற்பதற்காக நான் இவ்வாறு ஒரு ஏற்பாடு செய்தேன் என்று சொன்னபோது, இது ஒரு மோசடி, இது ஒரு ஏமாற்று வேலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். மன் கஷனா ஃபலைஸ மின்னா, நம்மை ஏமாற்றுகிறவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். நம்மை ஏமாற்றுகிறவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. எவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை என்று பாருங்கள். இன்று வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய அதிகமான மக்கள் இவ்வாறான ஏமாற்று வேலைகளில், மோசடிகளில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை ஈட்டுவதை பார்க்கிறோம். காலாவதியான டேட் எக்ஸ்பயரான பொருட்களை விற்பது, அல்லது ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை அந்த நாட்டை அழித்துவிட்டு வேறு நாடுகளில் உற்பத்தி செய்யப்பட்டது போன்று காண்பித்து விற்பது, அதுபோல எல்லாம் உணவுப் பொருட்களிலே செய்யப்படக்கூடிய கலப்படங்கள், மோசடிகள், அது ஸ்பைசஸாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், அல்லது வேறு பொருட்களாக இருக்கலாம். இவைகளை மக்களுக்கு ஏமாற்றி விற்பது, இவைகளெல்லாம் மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை ஹராமாக, அநியாயமாக, தவறாக சாப்பிடுகிற வழிகளாக காணப்படுகின்றன. அதுபோல இந்த வாகனங்களோடு தொடர்பானவர்கள், அந்த வாகனங்களை ஒரு ஆக்சிடெண்ட் ஆகக்கூடிய வாகனத்தை ஷேப்பப் பண்ணி வெளியிலே பெயிண்ட் பண்ணி அதை ஆக்சிடெண்ட் ஆனது என்று சொல்லாமல் விற்று விடுவது, அல்லது மீட்டரை மாற்றுவது. ஒரு நீண்ட தூரம் ஓடியிருக்கிற ஒரு வாகனத்தில் அந்த மீட்டரை குறைத்து கம்மியாக்கி விற்பது, நகையிலே மோசடி செய்வது, இருபத்தி இரண்டு கேரட் என்று சொல்லிவிட்டு பதினெட்டு கரட்டை விற்பது எல்லாம் சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் துணி கடைகளில் இந்த வேலை நடக்கிறது, ஜூஸ் கடைகளில் கூட இந்த வேலைகள் நடக்கின்றன, டீ கடைகளில் இந்த வேலைகள் நடக்கின்றன. இப்போ என்னென்றால் கன்செப்ட் வந்து ஒரு முஸ்லிம் அடுத்தவனுடைய பொருளாதாரத்தை தவறான முறையில் சாப்பிடக்கூடாது. இப்போ சாப்பிடக்கூடாது என்று சொன்னால் எந்த ஒரு வழியிலும் சாப்பிடக்கூடாது. வட்டியாக இருந்தாலும் தவிர்த்து கொள்ள வேண்டும், ஏமாற்றுதல் மோசடியாக இருந்தாலும் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல பதுக்குவது, பதுக்கல் செய்வது. பதுக்கல் என்பது குறிப்பாக உணவுப் பொருட்களோடு தொடர்பான ஓர் அம்சமாகும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பதுக்கல் செய்வதை முற்றாக தடை செய்தார்கள். அவனுக்கு பரக்கத் கிடைக்காது என்றும் எச்சரிக்கை செய்தார்கள். மக்களுக்கு அரிசி தேவை வரும்போது விலை கூடும் என்பதற்காக அரிசியை ஸ்டாக் பண்ணுவது. அரிசி மக்களுக்கு தேவையாக இருக்கிறது, ஆனால் விலை ஏற்றத்தை கவனத்தில் கொண்டு அந்த தேவையான அரிசியை உரிய நேரத்தில் விற்காமல் ஸ்டோரிலே மறைத்து வைப்பதுதான் பதுக்குவதாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இவ்வாறு உணவுப் பொருட்களை பதுக்குவது கூடாது. அதுபோல இந்த அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை ஹராமான வழிகளிலே ஈட்டுவது, சாப்பிடுவது என்கிற வகையில் இன்சூரன்ஸ், ஃபினான்ஸ், அதுபோல வட்டியோடு தொடர்பான இன்ஸ்டால்மெண்ட், இவைகள் எல்லாமே அதற்குள் வரும். அதுபோல இந்த சேவைகளை வழங்கி அநியாயமாக மற்றவர்களுடைய பொருளாதாரத்தை சாப்பிடுவதும் இதற்குள் வரும். உதாரணமாக ஒரு லாயராக இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு சட்டத்தரணியாக இருக்கக்கூடிய ஒருவர், தெளிவாக தெரிகிறது தன்னுடைய கிளையண்ட்டுக்கு உரிமை இல்லை என்று, இருந்தாலும் கூட தன்னுடைய வாத திறமையை வைத்து வாதாடி பிரதிவாதியினுடைய சொத்துக்களை தன்னுடைய கட்சிக்காரருக்கு அநியாயமாக பெற்றுக் கொடுப்பது. இப்போ இதிலே கட்சிக்காரரும் ஹராமாக தடுக்கப்பட்ட முறையில் பொருளாதாரத்தை ஈட்டுகிறார். இந்த அட்வொகேட்டும் இந்த சட்டத்தரணியும் அவ்வாறு நடந்து கொள்கிறார். இப்போ இதெல்லாம் லேசான காரியங்கள் கிடையாது என்பதை நாம் புரிய வேண்டும். இங்கே அல்லாஹு தஆலா இன்னும் ஒரு வடிவத்தை சொல்லி காட்டுகிறார். அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு லஞ்சம் கொடுப்பதை அல்லாஹு தஆலா வன்மையாக இங்கே கண்டிக்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, லஞ்சம் என்பது நாம் அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இன்னும் ஒருவருக்கு கொடுக்கிற ஒரு ஹராமான கொடுப்பனவாக காணப்படுகிறது. சில நேரங்களில் நம்முடைய உரிமையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒருவருக்கு ஒரு தொகை பணம் கொடுக்க வேண்டி வருகிறது என்று சொன்னால் வேறு வழியே இல்லை. உண்மையிலே நூறு வீதம் நம்முடைய ஹக் அது, நம்முடைய உரிமை அது. ஆனால் அந்த உரிமையை பெறுவதற்கு இன்னும் ஒருவருடைய சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படுகிறது. அவர் லஞ்சமில்லாமல் அதை செய்து தர மாட்டார் என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் நிர்பந்திக்கப்படுகிறோம். நிர்பந்தம் தடுக்கப்பட்டவற்றை அனுமதிக்கும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்கிறது. அந்த அடிப்படையில் அவர்தான் அநியாயமாக சாப்பிடுகிறாரே தவிர அந்த நேரத்தில் கொடுத்தவர் அல்லாஹ்விடத்தில் இன்ஷா அல்லாஹ் குற்றவாளியாக நிற்க மாட்டார். ஆனால் எனக்கு ஒரு தகுதி இல்லாத நிலையில் ஒரு ஜொப்பை பெறுவதற்காக நான் கொடுப்பது லஞ்சமாகும். எனக்கு உரிமை இல்லாத ஒன்றை பெறுவதற்கு நான் கொடுப்பது தெளிவான லஞ்சமாகும். எனக்கு உரிமை இல்லாததை நான் பெறுவதற்காக வேண்டி ஒருவருக்கு நான் கொடுக்கக்கூடிய பணமோ பொருளோ அது தெளிவான லஞ்சமாகும். அதே போன்று எனக்கு என்னிடத்தில் தகுதி இல்லாத ஒரு தொழிலை பெறுவதற்காக நான் ஒருவருக்கு கொடுப்பது லஞ்சமாகும். அதே போல இன்னும் ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய தொழில் அவருக்கு போகாமல் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் கொடுப்பதும் லஞ்சமாகும் என்பதை நாம் புரிய வேண்டும். இப்படி லஞ்சத்தின் மூலம் பொருளீட்டுவதும் தடுக்கப்பட்ட வழிகளில் பொருளாதாரத்தை சாப்பிடுவதற்கு சமமானதாகும். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா பொருளாதாரத்தை இந்த உலகத்தில் வாழ்வின் அடிப்படையாக ஆக்கியிருக்கிறார். அந்த வாழ்வின் அடிப்படையாக ஆக்கப்பட்ட இந்த பொருளாதாரத்தை நாம் சரியான வழிகளில் தேட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி, சரியான வழிகள் நிறைய அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான். அதே போன்று தொழில்கள் செய்வதை அல்லாஹு தஆலா ஹலாலாக்கி இருக்கிறான். இப்படி ஹலாலான முறையில் பொருளீட்டுவதற்கான வழிகள் ஏராளம் இருக்கிற போது ஹராமான வழிகளை தேடி போகிறவர் நிச்சயமாக தன்னை அழித்து கொள்ளக்கூடிய ஒரு நஷ்டவாளியே அன்றி வேறில்லை. ஏனென்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் நமக்கு இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆயுதம்தான் பிரார்த்தனையாகும். சில ஹதீஸ்களிலே அத்வா உ சிலாஹுல் முஃமின், பிரார்த்தனை ஒரு முஃமினுடைய ஆயுதம் என்று வருகிறது. இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பொருளாதாரத்தோடு ஒருவர் இருக்கலாம், ஆனால் அவருக்கு ஒரு நோய் வந்து அந்த நோய் உச்சகட்டத்தை அடைகிற போது மருத்துவர்கள் அவரை கைவிடுகிற நேரத்தில் அவருடைய கை வானத்தை நோக்கித்தான் உயர்கிறது. அந்த நேரத்தில் இந்த மனிதன் ஹராமான வழிகளில் பொருளீட்டி இருந்தால் அவனுடைய துஆ வானத்தை நோக்கி செல்ல மாட்டாது என்பதை எப்போது ஒரு முஸ்லிம் புரிந்து கொள்கிறானோ அப்போது அவனுக்கு வறுமை வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் பஞ்சம் வந்தாலும் ஹராமான வழிகளில் அவன் பொருளீட்ட மாட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த விஷயத்தை அவன் புரிய தவறுகிற காரணத்தினால்தான் உலக மோகம் அவனிடத்திலே அதிகரித்து அவன் ஹராமான வழிகளில் பொருளீட்ட முயற்சி செய்வதை நாம் பார்க்கிறோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லு லஹ்மின் நபத மின சுஹ்தி ஃபன்னாரு அவுலா பிஹி. ஹராமில் வளர்ந்த உடம்புக்கு மிக தகுதியான இடம் நரகம்தான் என்று சொன்னார்கள். ஹராமான வழியில் பொருளீட்டி பெருமைப்பட்டு வாழ்ந்துவிட்டு போனால் நரகத்திற்கு போக வேண்டி வரும் என்பதை நம்முடைய சமூகம் உணர்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் தடுத்த வழிகளில் பொருளீட்ட மாட்டாது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான ஒரு வழிகாட்டலை தருகிற வசனமாக இருக்கிறது. இந்த வசனத்தை சரியாக படித்து இதை சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி ஈமான் கொண்டு அதற்கேற்ப நாம் அமல் செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.